இன்னைக்கு 27.1.2025 இன்றைய தேதியில் முஸ்லீம், கிறிஸ்தவர், இந்து என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து மதம், ஜாதி, இனம், பாலினம் ஒரு பொதுவான uniform civil code அல்லது பொது சிவில் சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டம் இன்னைக்கிலிருந்து 27.1.2025 அமலுக்கு வந்து விட்டது. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது இந்திய அரசமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற இந்த சட்டத்தில் article44 இந்தியாவில் அனைத்து மக்களுக்கும், அதாவது எல்லா ரிலிஜன், காஸ்ட் அப்படின்னு எந்த பாகுபாடு பார்க்காம அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு uniform civil code விரைவில் கொண்டு வருவதை இந்திய அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு article44 அரசமைப்பு சட்டத்தில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியா குடியரசு நாடாகி 76 வருடங்கள் ஆகிறது. article44 அப்படி ஒரு uniform civil code கொண்டு வரணும், பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா கூட அது 76 வருடங்களாக என்ன சாத்தியமே ஆகல. ஆனா இதுல யாரு முதல்ல முதல்ல அட்லீஸ்ட் நீங்க இந்தியா முழுமைக்கும் ஒரு பொதுவான சிவில் சட்டத்தை நீங்க கொண்டு வர முடியலன்னா கூட நாங்க கொண்டு வர முதல்ல அப்படின்னு சொல்லி Uttarakhand chief minister Pushkar Singh Dhami அப்படின்னு இருக்காங்க. அவர் என்ன பண்ணாரு, எங்க மாநிலத்தில், உத்தரகாண்ட் மாநிலத்தில் எல்லாத்துக்கும் பொதுவா எல்லா மக்களும் சமம். இங்கே எப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும், அவர் கிறிஸ்தவராக இருந்தாலும், முஸ்லீமா இருந்தாலும், இந்துவா இருந்தாலும், பௌத்தராக இருந்தாலும், அல்லது வேற எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தா கூட பரவாயில்ல, எல்லாத்துக்கும் பொதுவா கிரிமினல் சட்டம் இருக்கு. ஒரு முஸ்லீம் கொலை பண்ணாரு, ஒரு இந்து கொலை பண்ணாரு, அல்லது ஒரு கிறிஸ்தவன் ஒரு கொலை பண்ணா கூட எல்லாத்துக்கும் பொதுவான கிரிமினல் சட்டம் தான், எல்லாத்துக்கும் தூக்கு தண்டனை தான். ஒரு ரேப் பண்ணது அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தா கூட யூனிஃபார்மும் ஒரே சட்டம் தான். இந்திய தண்டனை சட்டம், இப்ப பாரதிய நியாய சங்கீதா. எப்படி விசாரிக்கிறது? முன்னாடி கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், இப்ப பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா. முன்னாடி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இப்ப பாரதிய சாட்சிய அதிநியம் என்று இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுக்கும் எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாலும் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாலும் கிரிமினல் சட்டங்கள் ஒண்ணு அப்படின்னு தான் இருக்குது. அப்ப சிவில் சட்டத்தை மட்டும் ஏன் வந்து பொதுவான சிவில் சட்டம் இல்லாம இந்து மதத்துக்கு ஒரு சட்டம், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சட்டம், முஸ்லிம்களுக்கு ஒரு சட்டம், பார்சிகளுக்கு ஒரு சட்டம் எப்படின்னு எப்படி வைக்கிறது? இது ஒத்துக்கொள்ள முடியாது. article44 எங்களுக்கு பவர் கொடுத்திருக்கு, அதனால நாங்க பொதுவான ஒரு சிவில் சட்டத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி Uttarakhand chief minister Pushkar Singh Dhami அவர்கள் 2022 அந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் இருந்தார், ரஞ்சனா தாஸ் அப்படின்னு. அவர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சு இந்த பொதுவான ஒரு சிவில் சட்டம், uniform civil code எப்படி கொண்டு வர்றது, இதை பற்றி ஒரு அறிக்கை தாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி ரஞ்சனா தாஸ் அவர்கள் 2 வருடத்திற்கு மேல ஒரு 10,000க்கும் மேற்பட்ட நபர்களிடமிருந்து அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பெற்று பல்வேறு ஆலோசனை கூட்டம்லாம் நடத்திட்டு உத்தரகாண்ட் மாநிலத்துக்கான ஒரு பொதுவான சிவில் சட்டத்தை இயற்றி சீஃப் மினிஸ்டர் தாமி அவர்களிடம் கொடுத்தார். 2024 பிப்ரவரியில சீஃப் மினிஸ்டர் தாமி அவர்கள் உத்தரகாண்ட் சட்டமன்றத்தில் முன்வடிவாக அறிமுகப்படுத்தினார். 70 சட்டசபை உறுப்பினர்கள் தான் அங்க இருக்கிறாங்க. 70 உறுப்பினர்களும் அதற்கு ஆதரவாக ஓட்டளித்து அந்த சட்டத்தை பாஸ் பண்ணிட்டாங்க. அந்த சட்டத்தை பாஸ் பண்ண பிறகு நாங்கள் வந்து இது எப்படி அமல்படுத்துவது, ஒரு திருமண சட்டமாக இருந்ததுன்னா ஹிந்து மேரேஜ் ஆக்ட் 1955 இருக்கு, ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் 1956 அப்படின்னு இருக்கு, கிறிஸ்டியன் மேரேஜ் ஆக்ட் அப்படின்னு 1825 இருக்கு, ஷரியத் ஆக்ட் அப்படின்னு இருக்குது, பல்வேறு சட்டங்கள் இருக்கு. இப்போ காமனாக ஒரு சிவில் சட்டம் மேரேஜ் ஆக்டில் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ரூல்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணணுமே, எப்படி அமல்படுத்துறது அப்படிங்கிறத ஒரு கமிட்டி போட்டு அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணாங்க. ரூல்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணிட்டு எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த உத்தரகாண்டினுடைய முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி அவர்கள் இன்று 27.01.2025 முதல் உத்தரகாண்ட் மாநிலத்தில் அனைத்து மக்களுக்கும் அவர்கள் எந்த ஜாதியைச் சேர்ந்தவர்களாகவும் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பாலினத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அனைவருக்கும் எப்படி கிரிமினல் லா வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கிறதோ அதே மாதிரி எங்கள் மாநிலத்தில் இன்று முதல் ஒரு பொது சிவில் சட்டம் அனைவருக்கும் பொருந்தும், இன்றுக்கு அமலுக்கு வருகிறது என்று அறிவித்து விட்டார். ஆனால் அந்த சட்டத்தில் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே தவிர, ஜாதி சேர்ந்தவர்களுக்கும் எல்லாத்துக்கும் பொது சிவில் சட்டம் சொன்னாங்களே தவிர, இந்த ஷெட்யூல்டு ட்ரைப் பழங்குடியின மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் அவங்க மிகவும் பழங்குடியினை சேர்ந்தவர்கள், மிகவும் சாதாரண ஒரு சூழ்நிலையில இன்னும் முன்னேறாம இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு மட்டும் இந்த சட்டம் பொருந்தாது. அவங்களுக்கு சில கஸ்டம்ஸ் யூசேஜ் அப்படின்லாம் இருந்ததுன்னா அவங்க அப்படி ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் மற்றவங்க கிறிஸ்டியன், முஸ்லீம், ஹிந்து, பார்சி, பௌத்தர் எல்லாத்துக்கும் இந்த பொதுவான சிவில் சட்டம் uniform civil code பொருந்தும் அப்படின்னு இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. இன்னைக்கு அமலுக்கு அங்கே வந்து விட்டது. இந்த சட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, திருமணம் எப்படி பண்ணலாம், கிறிஸ்டியன், முஸ்லீம், ஹிந்து எப்படி திருமணம் பண்ணணும், அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா எப்படி டைவர்ஸ் எப்படி வாங்குறது, மனமுறிவு எப்படி வாங்குறது, அது மாதிரி ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா மெயின்டெனன்ஸ் எப்படி வாங்குறது, அந்த மாதிரி இந்த அடாப்ஷன் ஒரு தத்தெடுக்கணும் அப்படின்னா எப்படிலாம் பண்ணணும், அந்த மாதிரி சொத்து பிரச்சனை இல்லை, சக்சஷன் லாஸ், உயில்கள் எழுவது எப்படி, இப்படி இதை பற்றி பல்வேறு விஷயங்களை பற்றி சொல்றது. இப்போ முஸ்லீம்கள் ஒரு 18 வயசு நிரம்பியிருக்க வேண்டிய பெண்ணுக்கு. இந்துக்கள் கிறிஸ்டியன்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, திருமணம் பண்ணணும்னா ஆணுக்கு 21 வயசு முடிந்திருக்கணும், பெண்ணுக்கு 18 வயசு முடிந்திருக்கணும், அப்பதான் திருமணம் பண்ணணும், இல்லைன்னா குற்றம் அப்படின்னு சொன்னாங்க இந்து திருமண சட்டத்திலையும் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்லையும். ஆனால் முஸ்லீம்கள்ல சரியத் ஆக்ட் பிரகாரம் 18 வயசு பெண்ணுக்கு நிரம்பியிருக்குன்னு அவசியம் இல்லைங்க. சாதாரணமா ஒரு பெண் பூ பெய்து விட்டால், பியூபர்ட்டி அடைந்து விட்டாலே போதும், அவங்க 13 14 வயசுலயே வயதுக்கு உரிய வயதுக்கு வந்து விட்டா சடங்காயிட்டான்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அப்படி வந்தாலே போதும், அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு தான் சட்டம். ஆனா இப்ப புதுசா வந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுல அது என்ன மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, திருமணம் செய்து கொள்ள போகின்ற அந்த பெண்ணுக்கு 18 வயசு நிரம்பி இருக்கணும், ஆணுக்கு கண்டிப்பாக 21 வயசு முடிஞ்சிருக்கணும், இல்லைன்னா தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர் பைகமி அல்லது பாலிகமி, ஒன்றுக்கு மேற்பட்ட 2 மனைவிகள் வைத்துக் கொள்ளலாம் அல்லது 4 மனைவி கூட வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது ஷரியத்தால இருந்தது. இப்ப புதுசா வந்த இந்த பொது சிவில் சட்ட பிரகாரம் ஒரே ஒரு மனைவி தான் வைக்க முடியும். பைகமி பாலிகமி சட்டப்படி குற்றம், தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு அதை ப்ரொஹிபிட் பண்ணிட்டாங்க. இப்போ யார் எந்த பெண்ணை கல்யாணம் பண்ணலாம் ஒரு ஆண் அப்படின்னா, அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஜாதி சேர்ந்தவங்க பரவாயில்ல, ஒரு தடை செய்யப்பட்ட உறவு முறை அப்படின்னு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு சித்தி பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அவங்ககிட்ட இருக்கு. அவங்களோட கஷ்டம் யூசேஜ் அந்த மாதிரிலாம் இருக்குது. இனிமேல் அப்படி பண்ண முடியாது. சித்தி பெண்ணு அப்படின்னா அது வந்து ஒரு சகோதரி முறை தான் வரும். சித்தப்பா பொண்ணு சித்தி பொண்ணு இப்படிலாம் கல்யாணம் பண்ண முடியாது. கண்டிப்பாக மாமா பொண்ணா இருக்கணும், அக்கா பொண்ணா இருக்கணும். ஆக யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு தடை செய்யப்பட்ட உறவு முறைகள் யார் அப்படின்னு சொல்லி இதுல ஒரு விரிவான ஒரு இதை கொடுத்துட்டாங்க. ஆக விவாகரத்து பண்ணணும் அப்படின்னா நீதிமன்றம் மூலமா தான் நீங்க விவாகரத்தை போக முடியும். முன்னாடி எல்லாம் முஸ்லீம் சொல்லுவாங்க இல்லையா, தலாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தலாக் மூணோட தலாக் தலாக் சொன்னாலே அது விவாகரத்து வந்து விடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இனிமேல் உத்தரகாண்ட் மாநிலத்தில் செல்லாது. அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் வேணும்னா அங்கே ஜமாத்தில் போய் சொல்லி ஏதாவது கொடுப்பாங்க, அவங்க ஆர்டர் போடுவாங்க அப்படிலாம் இல்லை. இனிமேல் டைவோர்ஸ் வாங்கணும்னா நீதிமன்றத்துக்கு போய் தான் ஆகணும். அங்கே நீதிமன்றத்திலேயே மெயின்டெனன்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நல்லா கேட்கலாம் அவங்க, அதில் தப்பே கிடையாது. ஸோ சொத்து பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்போ இந்துக்களில் வந்து ஒரு சுயமாக சம்பாதித்த சொத்தை வச்சுட்டு ஒரு இந்து இறந்துட்டாங்கன்னா அந்த சொத்து அவங்க பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும், அது ஆணோ பெண்ணோ எல்லாத்துக்கும் சமமாக அந்த சொத்து போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மூதாதைய சொத்துல ஆணுக்கு தான் ரிவர்ஸ்னர்னு சொல்லுவாங்க, ஆணுக்கு அதிகமான பங்கு இருக்குது, பெண்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதை 1987 89 ஆந்திரா தமிழ்நாட்டில் சட்டத்தை மாற்றினாங்க. 2005 இந்திய அளவில் இந்து பொறுத்த மட்டும் ஆன்செஸ்ட்ரல் சொத்து, பரம்பரை சொத்தாக இருந்தால் கூட மகனுக்கும் மகளுக்கும் ஈக்குவல் பங்கு அப்படின்னு கொண்டாந்துட்டாங்க. ஆனால் ஷரியத்தால பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ்ல ஆண்களுக்கு இருக்கிற பங்கு பெண்களுக்கு கிடையாது, 1/3 தான் பெண்களுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி விஷயம். நிறைய விஷயங்கள்ல ஆண்களுக்கு தான் அதில் சாதகமான சட்டங்கள் அப்படின்லாம் இருக்குது அந்த மாதிரி சரியத்தலால. இப்போ இனிமேல் இந்த uniform civil code, அதாவது பொது சிவில் சட்டம் உத்தரகாண்டில் அமலுக்கு வந்த பிறகு உத்தரகாண்ட் மாநிலத்தை பொறுத்த மட்டில் சொத்து அப்படின்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லது தேர்டு ஜெண்டர் திருநங்கை சொல்லுவாங்க இல்லையா, மூன்றாம் பாலினத்தவர் யாருனாலும் சரி, என்ன மதத்தை சேர்ந்தாரு ஒரே சட்டம் தான். கோர்ட்டு மூலமாக தான் போகணும். இந்த மாதிரி ஜமாத் கிமாத் அப்படின்னு இதெல்லாம் போக முடியாது. திருமண சட்டம்னாலும் சரி, டைவர்ஸ்னாலும் சரி, மெயின்டெனன்ஸ்னாலும் சரி, சொத்துரிமைனாலும் சரி, அடாப்ஷன்னாலும் சரி, எல்லாத்துக்கும் காமனாக ஒரு சட்டம் என்று கொண்டு வந்து விட்டார்கள். இதை பார்த்த மற்றவங்க எல்லாம் ஆகா என்னது, இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு uniform civil code, பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய முதல் மாநிலம் உத்தரகாண்ட் வந்துருச்சே, குஜராத் மற்றும் அஸ்ஸாம் விரைவாக நாங்களும் இப்போ 1 or 2 மந்த்ஸ்க்குள்ள கொண்டு வந்துருவோம், எங்களுக்கும் பொது சிவில் சட்டம் கொண்டு வந்துருவோம் சொல்லி அதை நோக்கி அவங்க ரெண்டு பேரும் பயணிச்சுட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் மாண்புமிகு திரு narendramodi அவர்கள் இந்தியா முழுமைக்குமே இந்த மாதிரி காஸ்டோ ரிலிஜனோ அல்லது வேற பாலினமோ எதுவுமே இல்லாமல் எப்படி கிரிமினல் லா ஒரே மாதிரி இருக்கோ, பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா, பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய சாட்சி அதிநியம் என்று கிரிமினல் குற்றங்களுக்கு எந்த சமயமும் எந்த மதம் அல்லது ஜாதி பார்க்காம ஒரே காமனாக ஒரு சட்டம் இருக்கிறதோ, பொதுவாக இருக்கிறதோ, அதே மாதிரி இந்தியா முழுக்கும் விரைவில் ஒரு காமனா ஒரு பொது சிவில் சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தே ஆவோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் முதல் முதலாக அந்த பெருமையை உத்தரகாண்ட் மாநிலம் தட்டி கொண்டு விட்டது. இப்படி ஒரு மல்டிவேரியஸ் ரிலிஜன் அல்லது கல்ச்சுரல் பேக்ரவுண்ட் உள்ள இந்தியாவில் இப்படி காமனாக ஒரு பொது சிவில் சட்டத்தை uniform civil code Uttarakhand முதல் முதலில் கொண்டு வந்து விட்டார்கள். இது சரியா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இது சம்பந்தமாக உங்களுடைய எண்ணத்தை தெரியப்படுத்துங்கள். நன்றி.